வணக்கம் கேலக்ஸி நேயர்களுக்கு, நான் உங்கள் சதகத்துல்லா. மீண்டும் கற்க கசடற நிகழ்ச்சியின் மூலமாக. ஆக்சுவலாக அந்த விஷயம் நான் ரொம்ப நாளைக்கு முன்னாடியே சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். இந்த C S R activity, corporate social responsibility, இது வந்து சமீப காலமாக வந்து ரொம்ப பரவலாக பிரபலமான பேசப்படக்கூடிய ஒரு வார்த்தை. கார்பரேட்டுகள் மட்டும் இல்லாமல் மற்றவர்களும் வந்து இந்த சிஎஸ்ஆருக்கு பதிலாக இன்ஸ்டிடியூஷனல் சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி இந்த மாதிரி பெயர் மாற்றங்களோட எல்லா இடத்துலையும் நடந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆக்சுவலாக அந்த கார்பரேட் சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படிங்கிறது ஒரு பெரிய டாபிக். அதை பேச பேசணும்னா பாடம் எடுக்கிற மாதிரி ஆயிடும். ஒரு கார்பரேட் நிறுவனம் வந்து ஒரு இடத்துல தொழில் ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா அங்கே வந்து அவங்களுடைய சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி, அந்த சொசைட்டிக்கு அவங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன அப்படின்னு வரும்போது எப்போதுமே வந்து உலகத்தில் என்ன நடந்தாலும் ரெண்டு விஷயங்களை மட்டும் பேசுவாங்க. ஒன்று வந்து சோசியல், செகண்ட் வந்து எக்கனாமிக். சோசியோ எக்கனாமிக், இந்த ரெண்டு வார்த்தை இல்லாமல் உலகத்தில் எந்த விஷயத்தை பற்றி எந்த முடிவுகளும் எடுக்கப்பட மாட்டாங்க. மக்களுடைய பொருளாதார வாழ்வாதாரம் எப்படி இருக்குது, எந்த அளவுக்கு முன்னேற்றம் அடையும் அப்படிங்கிறது தான். ஸோ இதற்கு வந்து ஒரு நிறுவனத்துடைய பங்களிப்பு தான் வந்து அது வந்து ஒரு சின்ன ஃப்ரிஞ்சு பெனிஃபிட்ஸ், ஒரு கம்பெனி கொடுக்கக்கூடிய அந்த ஃப்ரிஞ்சு பெனிஃபிட்ஸ் தான் வந்து கார்பரேட் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி சுருக்கமாக. ஸோ இது எல்லா நிறுவனங்களும் வந்து இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு மேண்டட்டரி மாதிரி ஆயிடுச்சு, உலக நாடுகளையும் சரி, நம்ம இந்தியாவிலையும் சரி. பட் நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இதில் வந்து ஒரு சின்ன ஒரு யூனிக்னஸ் இருக்குது, ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் இருக்குது. அது எப்போதுமே வந்து தமிழ்நாட்டுக்கே உரிய ஒரு அடையாளத்தோடு தான் அது வந்து வெளிப்படும். அது இன்னைக்கு நேற்றும் இல்லை. இந்த கார்பரேட் சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி, இந்த CSR அப்படிங்கிறது வந்து சமீப காலத்தில் தான் நமக்கு வந்து அந்த வார்த்தை வந்து ரொம்ப பிரபலமாக தெரியும். ஆனால் இந்த வார்த்தை வருவதற்கு முன்பாகவே அந்த நிகழ்ச்சிகள், அதற்குரிய ஃபண்டமெண்டல்ஸு, அதற்குரிய ஃபவுண்டேஷன் எல்லாமே இங்கே நடந்துக்கிட்டு தான் இருக்கு. தொண்ணூற்றி எட்டு படித்து முடிச்சுட்டு முதல் முதலாக ஒரு பள்ளியில் வேலைக்கு சேர்ந்தேன், ஒரு பிஜி அசிஸ்டண்ட்டாக. அது வந்து ஒரு போர்டிங் ஸ்கூல், ரெசிடென்ஷியல் ஸ்கூல். படிக்கக்கூடிய எல்லா பிள்ளைகளுமே வந்து வசதியான வீட்டு பிள்ளைகள். ஆனால் அந்த மேனேஜ்மெண்ட் வந்து ஒரு ஸ்ட்ரிக்டான ரூல்ஸ் வச்சுருந்தாங்க. ஒரு கிளாஸுக்கு வந்து முப்பது பேர் தான், அதில் வந்து இருபத்தி நாலு ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும்தான் வந்து போர்டிங் ஃபீஸ் பே பண்ணி படிக்கக்கூடிய மாணவர்கள். மிச்சம் ஆறு பேர், டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவங்க எம்ப்ளாயீஸுடைய பிள்ளைகள். அவங்க எம்ப்ளாயீஸ் எல்லாருமே வந்து ஆல்மோஸ்ட் வந்து மிக சாதாரண நிலைமையில உள்ளவங்க. அன்றைய நிலைமைக்கு வந்து கிட்டத்தட்ட கூலி தொழிலாளர்கள் மாதிரி இருந்தவங்க தான் அவர்களுடைய பிள்ளைகளுக்கு கொடுத்தாங்க. அதில் முக்கியமானது என்னன்னு சொன்னால் at free of cost. So ஒரு போர்டிங் ஸ்கூலுக்கு அவங்க கொடுக்கக்கூடிய fees, educational fees, hostel fees, laundry எல்லாமே வந்து இவங்களுக்கு totally free. School fees free, boarding and lodging, accommodation free, food free, laundry free, uniform free, book free, கம்ப்ளீட்டாக ஃப்ரீ, ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லாமே ஃப்ரீ. ஒவ்வொரு கிளாஸுக்கும் டுவெண்ட்டி பர்சன்ட், ஆறு மாணவர்கள் முப்பது பேரில். ஸோ பத்து செக்ஷன் இருக்குன்னா அறுபது மாணவர்கள் இருப்பாங்க. ஸோ வருஷத்துக்கு ஒரு தடவை மீட்டிங் நடக்கும்போது வந்து சாரி மாதத்துக்கு ஒரு முறை வந்து சேர்மன் சார் வந்து ஒரு மீட்டிங் போடுவாங்க, ஸ்டாஃப் மீட்டிங். அதில் முக்கியமாக அந்த பிள்ளைகளை பற்றியும் விசாரிப்பாங்க, அவங்க எப்படி படிக்கிறாங்க, என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க சொல்லுவாங்க, நீங்கள் எங்களுடைய முக்கியமான கான்செப்ட் என்ன அப்படின்னா ரெண்டு விஷயம் தான். ஒன்று வந்து நாம கொடுக்கக்கூடிய செய்யக்கூடிய உதவிகள் இருக்கு இல்லையா, அந்த எம்ப்ளாயிஸ்க்கோ எம்ப்ளாயிஸுடைய ஃபேமிலிஸ்க்கோ நம்ம மெட்டீரியலிஸ்டிக்காக எது செஞ்சாலுமே அதனுடைய பலன் வந்து ஷார்ட் டேர்ம். ஆனால் நீங்கள் அவங்களுடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கக்கூடிய எஜுகேஷன் அப்படிங்கிறது லாங் டேர்ம் பெனிஃபிட். அது வந்து அடுத்த தலைமுறைக்கும் அதற்கு அடுத்த தலைமுறைக்கும் உதவி செய்யும். இந்த பிள்ளைகள் நாளைக்கு கூலி தொழிலாளியாக என்னுடைய கம்பெனிக்கு வரக்கூடாது, அவங்க வேற ஒரு பொசிஷனுக்கு வேற இடத்துக்கு போகணும், நல்ல நிலைமைக்கு போகணுங்கிறதா இந்த ஐடியா, இதனுடைய கான்செப்டே அதுதான். அதனால அந்த பிள்ளைகள் நல்லா படிக்கணும் அப்படிங்கிறத தான் வந்து வலியுறுத்தி சொல்லுவாங்க. ஸோ அதனால அவங்களுக்கு வேற ஏதாவது தேவை இருந்தாலும் சொல்லுங்க, நான் செஞ்சு தரேன் அப்படிங்கிறதான் வந்து எங்க பாஸுடைய வாக்குறுதியாக இருந்துச்சு ஒவ்வொரு மீட்டிங்கும். இந்த ஸ்கூலில் நான் குறைவான காலம் தான் இருந்தேன். நான் ரொம்ப நீளமான விஷயம் நான் ஷார்ட்டாக சொல்கிறேன். அதுக்கப்புறம் கர்நாடகா போயிட்டு வந்து திரும்ப ஒரு இடத்துல வேலை பார்க்கும்போது ஒரு கல்லூரியில் ஒரு பொறுப்பில் இருக்கும்பொழுது அந்த கல்லூரி எப்படின்னு சொன்னால் ஒரு ப்ரொஃபஷனல் இன்ஸ்டியூஷன். அந்த இன்ஸ்டியூஷன் வந்து சேம் கான்செப்ட். அவங்களுக்கு என்னென்னா அன்றைக்கி வந்து அஞ்சு கோர்ஸ் இருந்துச்சு, த்ரீ ஹண்ட்ரட் இன்டேக், அதில் ஒன் ஃபிஃப்டி வந்து கவர்மெண்ட் கோட்டா கவர்மெண்ட் கோட்டா போயிடணும்னா மிச்சம் இருக்கக்கூடிய ஒன் ஃபிஃப்டி சீட்ஸ் வந்து அவங்களுடைய எம்ப்ளாயீஸுடைய பிள்ளைகளுக்கு மட்டும்தான், வேறு யாருக்கும் கிடையாது. ஸோ ரிமைனிங் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கோட்டால மேனேஜ்மெண்ட் கோட்டால வேறு யார் போய் என்ன சீட்டு கேட்டாலும் கொடுக்க மாட்டாங்க. அவங்களோட எம்ப்ளாயிஸ், அவங்களோட இருக்கக்கூடிய பல கம்பெனிகளில் இருக்கக்கூடிய எம்ப்ளாயிஸ் எந்த நிலைமையில, கடைநிலை ஊழியராக இருந்தாலும் சரி, முதலாளியாக இருந்தாலும் சரி, மேனேஜராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு தகுதி இருந்துச்சு, அதனோட தகுதியினுடைய அடிப்படையில் அவங்களுக்கு சீட் கொடுப்பாங்க. அங்கேயும் வந்து பல விஷயங்கள் ஃப்ரீ, எஜுகேஷன் கம்ப்ளீட்டாக free, no fees, hundred percent free. ஒருவேளை அவங்க ஹாஸ்டலில் தங்கினாங்க அப்படின்னு சொன்னால் food free, sorry accommodation free, டோட்டலாக அகாமடேஷன் ஃப்ரீ, மெஸ் பில் மட்டும் பே பண்ணணும். ஏன்னா அன்றைய சூழ்நிலையில் மெஸ் பில் வந்து என்னைக்கு மாதிரி கன்சாலிடேட் அமௌண்ட் இல்லை, டிவைடிங் சிஸ்டம், டிவைடிங் சிஸ்டத்தில் மெஸ் பில் மட்டும் பே பண்ணணும் காலேஜில். பஸ்ஸு டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஃப்ரீ, ஊருக்கு போகிறாங்க வராங்க, டெய்லி போகிறாங்க வராங்க, இல்லை பசங்க டேஸ் காலராக வராங்கன்னா பஸ் வந்து எம்ப்ளாயிஸுடைய வார்ட்ஸ்க்கு வந்து free. So hostel accommodation free, school fees free, college fees free, என்ன bus fees free, mess bill மட்டும் பே பண்ணணும். அங்கேயும் மேனேஜ்மெண்ட் சொன்ன விஷயம் என்னன்னு சொன்னால், அடுத்த தலைமுறைக்காக நாம் செய்கிறதா வந்து இந்த உதவி. ஸோ இந்த பிள்ளைகள் வந்து இந்த கோர்ஸுக்காக வேற எங்கேயாவது போகிறாங்க என்னுடைய எம்ப்ளாயிஸ் அப்படின்னா அவங்களுக்கு எவ்வளோ செலவாகும், அவங்க வாங்குற சம்பளத்துலேருந்து கொடுக்க முடியாது. ஸோ நான் செய்யக்கூடிய நாம செய்யக்கூடிய இந்த உதவியானது அடுத்தடுத்த தலைமுறைகளுக்காக அவங்க தலை நிமிர்ந்து வாழ்வதற்கான ஒரு வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாகத்தான் இருக்கணும்னு சொல்லி சமீப காலத்தில் சோசியல் மீடியாவில் சினிமாவில தான் வந்து இந்த டயலாக்லாம் நம்ம பார்த்துருக்கோம். எஜுகேஷனை மட்டும் நம்மள்ட்ட இருந்து பிடுங்க முடியாது வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து இன்னைக்கு இல்லை, முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நமக்கு சொல்லிட்டாங்க. இதுல ரொம்ப முக்கியமானது என்னன்னு சொன்னா என்ன, நம்ம தமிழ்நாட்டில் தான் வந்து எய்டட் ஸ்கூல் சிஸ்டம்ங்கிறதே இருக்கு. Aided school, aided institution, aided colleges அப்படிங்கிறது மொத்த இந்தியாவுக்கு நம்ம தான் முன்னோடி, நாம தான் ஆரம்பிச்சோம். ஸோ ஒரு பிலாந்தரபி யாரா இருந்தாலும் சரி, ஒரு செல்வந்தர் ஒரு உதவி செய்யணும்னு நினைக்கிறார் அப்படின்னா அவர்கள் செய்யக்கூடிய உதவியில ஒரு பெரும் பங்கு வந்து எஜுகேஷனுக்காக இருக்கும். அது கம்யூனிட்டி சர்வீஸோட சேர்ந்ததாக இருக்கலாம், தன்னுடைய மக்களுக்காக இருக்கலாம், தன் நாட்டு மக்களுக்காக இருக்கலாம், தன் சமூகம் சார்ந்ததாக இருக்கலாம். எல்லாருக்குமே சொல்லப்பட்டது என்னன்னு சொன்னா, எஜுகேஷனை கொடுங்க, அதை அடுத்த தலைமுறைக்கு உயர்த்தும், அதற்கு அடுத்த தலைமுறையை இன்னும் உயர்த்தும் அப்படிங்கிறதா. ஸோ பிலாந்தரபி அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, கம்யூனிட்டி சர்வீஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, social responsibility, corporate social responsibility எடுத்துக்கிட்டாலும் சரி, நான் கடைசியாக சொன்ன ரெண்டு உதாரணமே வந்து கார்பரேட் சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி. ஒரு பெரிய மேனேஜ்மெண்ட் ஒரு ஸ்கூல் நடத்துறாங்க, அவங்க ஸ்கூல்ல கொடுத்தாங்க. ஒரு மிகப்பெரிய மேனேஜ்மெண்ட் பல கல்லூரிகள் நடத்துறாங்க, அதில் கல்லூரியில முழுக்க முழுக்க அவங்க ஃப்ரீயாகவே கொடுத்தாங்க. இது CSR. பிலாந்தரபின்னு எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு வந்துகிட்டு இருக்கக்கூடிய எய்டட் இன்ஸ்டிடியூஷன் எல்லாமே அந்த காலத்து பெருந்தனம் படைத்தவர்கள் பெரிய மனசு பண்ணி இந்த சமூகத்துக்காக செய்தது. நீங்க வேற ஏதாவது கம்யூனிட்டி சர்வீஸ், கம்யூனிட்டி ஆக்டிவிட்டின்னு எடுத்துக்கிட்டீங்கனாலும் அதுல வந்து எஜுகேஷன் இருக்கும். ஆக்சுவலா அந்த கடைசியா சொன்ன அந்த காலேஜ் மேனேஜ்மெண்ட் வந்து அந்த மீட்டிங்ல ஒரு விஷயம் சொன்னாங்க. நீங்க CSR னு சொன்னாலும் சரி, பிலாந்தரபிஸ்ட்னு சொன்னாலே, கல்வி தந்தைன்னு சொன்னாலும், என்ன வேணாலும் சொல்லுங்க வார்த்தைகள். ஆனா இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு சொன்னாங்க, தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டே ரெண்டு விஷயம் தான். ஒன்று வந்து நீங்க எந்த ஆக்டிவிட்டி பண்றதா இருந்தாலும் அது எஜுகேஷனோடு தொடர்புடையதாக இருக்க வேண்டும். எஜுகேஷன் வழியாக சமூக நீதிக்கு அங்க இடம் இருக்க வேண்டும். வரக்கூடிய பிள்ளைங்களுக்கு எந்த மதம், எந்த ஜாதி, என்ன ஏதுங்கிறதெல்லாம் கிடையாது. உள்ள வந்துட்டாங்கன்னு சொன்னா அவங்க எல்லாரோடையும் சமம். அந்த போர்டிங் ஸ்கூல்ல எல்லாரும் சமம். இங்க ஹாஸ்டல்ல, காலேஜ்ல, அகாமடேஷன்ல எல்லாரும் சமம். எங்கேயுமே எந்த வித்தியாசமும் பார்க்க முடியாது. ஒன்று கல்வி, இரண்டாவது சமூக நீதி. இந்த ரெண்டும் பின்னி பிணையாமல் வேற எந்த விஷயமும் தமிழ்நாட்டில் சக்சஸ் ஆகாது. ஸோ தமிழ்நாட்டுடைய சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி, கார்பரேட் சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிறது இன்னைக்கு இந்த உலகமயமாக்கலுக்கு வார்த்தை வந்ததுக்கு பிறகானதல்ல. அறுபது எழுபது வருடங்களுக்கு முன்னாடி இருந்து ஆரம்பிச்சு இன்று வரை தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடியது. நம்ம தான் அதுக்கு வந்து வேற ஒரு முலாம் பூசி வெளியில சொல்லிக்கிட்டு இருக்கோம், கார்பரேட் சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு சொல்லிட்டு. ஆனா தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் கல்வியும் சமூக நீதியும் தமிழகத்துடைய சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டியாக கடந்த ஐம்பது வருடங்களுக்கு மேலாக இன்று வரை தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய விஷயம். அதை எந்த இடத்துலையும் விட்டு விடாதீர்கள் அப்படிங்கிறத அவங்க சொன்ன விஷயம். ஸோ சுருக்கமாக சொன்னார், தமிழ்நாட்டுடைய ரெண்டு கண்கள் அப்படிங்கிறது எஜுகேஷன் அண்டு சமூக நீதி. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.